பொதுவா வீட்ல நிறைய பல்லி இருக்கிறது எதை அறிகுறியா சொல்றாங்க மேம்?
வீட்டில் பல்லி இருப்பது இறை சக்தி முக்கியம். பல்லிங்கிறது லட்சுமி கடாட்சம், மகாலட்சுமி அம்சத்துக்குரியது. நான் கும்பிடுற சித்தர்கள், மகான்கள், மூட்டை சுவாமிகள் இவங்களெல்லாம் பல்லி ரூபமாக பார்த்துருக்கேன். பல்லி சத்தமிடுதல் அப்படியே ஆகட்டும்ங்கிற மாதிரி அர்த்தம். அதனால அது நல்லதுதான். ஆனா நம்ம வார்த்தைகள் வந்து கவனமாக நம்ம பேசும் வார்த்தைகள் அது ஆசீர்வாதமாக நமக்கு கொடுக்குது. பல்லி சத்தமிடுதல் எண்ணிக்கை கணக்காகவும் இருக்குது. ஒற்றைப்படையாக என்ன கண் சத்தமிட்டுச்சுன்னா அது நமக்கு கெடுதலை கொடுக்கும். இரட்டைப்படையாக சத்தமிட்டுச்சுன்னா நல்லது, நல்ல பலனை கொடுக்குதுன்னு அர்த்தம்.
பல்லி வந்து ரைட்ல கையில விழுந்தா என்ன அர்த்தம்? ரைட் கை அண்ட் ரைட் கால்.
அதாவது ஆண்களுக்கு வந்து வலது பக்கம் விழுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். பெண்களுக்கு இடது பக்கம் விழுவது சிறப்பாக இருக்கும்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட வந்து அஸ்ட்ராலஜர் ஜெயந்தி ரவி மேம் இருக்காங்க. நிறைய விஷயங்கள் நம்மளோட நேயர்களுக்காக ரொம்ப சிம்பிளான முறையில வந்து பரிகாரங்கள் மற்றும் என்னென்ன பண்ணணும் வீட்டுல வந்து நல்ல செல்வம் செழிக்கணும்னா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டிப்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில இன்னைக்கு வந்து நம்ம பல்லி சத்தம் இடுதலை பத்தி கொஞ்சம் எலாபரேட்டா பேசலாம்னு இருக்கோம். வணக்கம்.
வணக்கம்.
பொதுவா வீட்டுல நிறைய பல்லி இருக்கிறது எதை அறிகுறியா சொல்றாங்க மேம்?
வீட்டில் பல்லி இருப்பது இறை சக்தி முக்கியம். பல்லிங்கிறது லட்சுமி கடாட்சம், மகாலட்சுமி அம்சத்துக்குரியது. இறை சக்தி அம்சத்துக்குரியதும் பல்லி தான். அதே சமயம் மூதாதையர்கள் முன்னோர்கள் கூட சாயலாகவும் எடுப்பாங்க. என் நான் பார்த்தது என் நான் கும்பிடுற சித்தர்கள், மகான்கள், மூட்டை சுவாமிகள் இவங்களெல்லாம் பல்லி ரூபமாக பார்த்துருக்கேன். என் கணவர் இருக்கும்போது ஹாலில் வந்து நிறைய ஃபோட்டோ வச்சுருப்போம். அந்த அவ்வளோ அந்த ஃபோட்டோ ஃபுல்லாக மகான்கள் ஃபோட்டோ தான் இருக்கும். சித் சித்தராஜ சாமிகள், மூட்டை சாமிகள்னு சொல்லிட்டு அகத்தியர் அவங்க ஃபோட்டோ தான் வரிசையாக வச்சுருப்பாரு. அந்த ஃபோட்டோவில் எல்லாத்திலும் ஒவ்வொரு பல்லி உட்காந்துருப்பாங்க. அதனால எனக்கு என்னன்னா இவங்க வந்து மகான்கள் அம்சமாகவும் எனக்கு இவங்க தெரிவாங்க. நம்ம எந்த மகான்கிட்ட இருந்து ஒரு கேள்வி கேட்டாலும் லைட்டாக ஒரு தலையை மட்டும் தூக்கிட்டு வந்து நிற்பாங்க. நம்மளுக்கு நல்லா பிளஸ்டாக இருக்கிறது, ஓகே நீ செய்கிறது அப்படின்னா கூட அவங்க அந்த ஃபோட்டோவில் ஏறி அப்படி இப்படி அந்த ஃபோட்டோ மேலே இருந்து ஓடி போகிறதும் அதெல்லாம் நம்மளுக்கு தெரியும். அப்பங்கும்போது அது அந்த சாயலாகவும் என்னால பார்க்க முடியுது. அவங்க மகான்கள் சித்தருடைய அம்சமாகவும் அவங்க இருக்காங்க அப்படிங்கிறதும் இருக்குது. அதனால பல்லி வந்து எல்லா அம்சத்துக்குரிய நம்ம இருக்கிற தன்மையை பொறுத்து அம்சத்தை நம்ம வந்து எடுத்துக்கலாம்.
இப்போ பொதுவா வீட்டுகள்ல வந்து பல்லி சத்தமிட்டுட்டே இருக்கும். அந்த பல்லி சத்தமிடுறது வந்து எது நம்ம கூட பேசுதுன்னு எடுத்துக்கிறதா, இல்ல வந்து அபசகனமா எடுத்துக்கிறதா?
பல்லி சத்தமிடுதல் வந்து நல்ல இதுதான். ஏன்னா பல்லி வந்து எந்த சத்தமிட்டாலும் அப்படியே ஆகட்டும் அப்படிங்க, ததஸ்து அப்படிம்பாங்க இல்லையா, அந்த தன்மை உடையது. இப்போ நம்ம அதனாலதான் வீட்டுல வச்சு நிறைய விஷயங்கள் நெகட்டிவா பேசாதீங்க, வாயில் இந்த விஷயம் வாயை திறக்காத அப்படிம்போம். ஏன்னா நம்ம சொல்ற நேரத்தில் அந்த பல்லி சத்தமிட அப்படி நீ நீ பேசுனது அப்படியே நடக்கட்டும் அப்படி சொல்லுவோம். நல்ல விஷயமா இருந்தா அப்படி நடக்குது ஓகே. ஏதாச்சும் தீய விஷயம் பேசும்போது அது பள்ளியே சட்டம் விட்டுருச்சு பாத்தியா, அதுக்கு ஆமோதிக்குது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கோ. ஆனா பள்ளி சத்தமிடுதல் அப்படியே ஆகட்டும்ங்கிற மாதிரி அர்த்தம். அதனால அது நல்லதுதான். ஆனா நம்ம வார்த்தைகள் வந்து கவனமாக நம்ம பேசும் வார்த்தைகள் அது ஆசீர்வாதமாக நம்மளுக்கு கொடுக்குது, அது நடக்கட்டும் சொல்வது. அதே மாதிரி பள்ளி சத்தமிடுதல் எண்ணிக்கை கணக்காகவும் இருக்குது. ஒற்றைப்படையாக என்ன கண்ணு சத்தமிட்டுச்சுன்னா அது நமக்கு கெடுதலை கொடுக்கும். இரட்டைப்படையாக சத்தமிட்டுச்சுன்னா நல்லது நல்ல பலனை கொடுக்குதுன்னு அர்த்தம்.
ஓகே. பொதுவா பல்லி வந்து தலையில விழுந்தா வந்து அபசகனம்னு சொல்லுவாங்க, இறந்துடுவாங்கன்னுவாங்க. ஆனா அதுலயே ஒரு சில பேர் வித்தியாச வித்தியாசமா சொல்றாங்க. இப்போ ரைட் சைடு, அதாவது இந்த பக்கம் வந்து ஒரு குட்டி பாப்பா பல்லி மாதிரி வந்து ஒண்ணு விழுது, இல்ல பெரிய பல்லியே விழுதுன்னா அது என்ன அறிகுறி?
அதாவது பல்லி வந்து லட்சுமி அம்சம், சுக்கிரனுடைய காரகத்துவம் மகாலட்சுமி அம்சம். தலை உச்சந்தலை வந்து சூரியன் பொழுது, சூரியனும் சுக்கிரனும் நேர் பகை. அதனால பல் பல்லி வந்து தலையில் விழுந்தால் கண்டிப்பாக துர்சக்தி துக்க செய்திகள் வரும். நம்ம சுத்தி, அதாவது நமக்கு ரொம்ப நெருங்கிய வட்டத்தில் உயிர் ஆபத்துக்குரியது அப்படிங்கிறது அர்த்தம். ஆனா நெற்றி கட்ட விழும்போது உச்சமண்டல் இந்த நெற்றி, அது வந்து நெற்றி பயிடு அந்த சைடு விழுந்துச்சுன்னா அறிவு திறனும் நல்ல செல்வமும் வியாபாரத்தில் இது கூடும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
இது வந்து நீங்க சொல்றது உச்ச மண்டையில. இப்ப இந்த இடத்துல
அது வந்து நெகட்டிவ். உச்சந்தலையில் வந்தா கண்டிப்பாக நெகட்டிவ்.
நெகட்டிவ்.
அதே இது அந்த பல்லி வந்து உச்சந்தலையில் விழுறது கூட தெரியாமல் முடியில பட்டுட்டு அப்படி போற மாதிரி இருக்கும். அதாவது நம்ம கை வச்சாதான் அது ஓடுறது தெரியும். உள்றது வந்து டப்புன்னு விழுந்துச்சுன்னா அந்த அதிர்வு தெரியும். அந்த அதிர்வு தெரியும் போது நமக்கு நெகட்டிவ் ஆகும். ஆனா அதிர்வு தெரிவாம தெரியாம முடியில் ஓடி போச்சுன்னா அதை அந்த நெகட்டிவ் கொடுக்காது அப்படிங்கிறது அர்த்தம். அதனால உச்சந்தலை வந்து மிகப்பெரிய நெகட்டிவ் கிடைக்கும். ஆனா நெத்தியில் விழுவது சிறப்பான அம்சம்தான்.
ஓகே. பல்லி வந்து ரைட்ல கையில விழுந்தா என்ன அர்த்தம்? ரைட் கை அண்ட் ரைட் கால்.
அதாவது ஆண்களுக்கு வந்து வலது பக்கம் விழுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும், பெண்களுக்கு இடது பக்கம் விழுவது சிறப்பாக இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இப்போ தோள்பட்டை ஆஹ் அதுல விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, பல்லி வந்து ஏ வலது தோள்பட்டை அந்த மாதிரி விழுந்துச்சுன்னா ஃபுல்லா நெகட்டிவான விஷயங்கள் நம்மளுக்கு நடக்க போகுது அப்படிங்கிறது அர்த்தம்.
ம்.
ஏன்னா வலது பக்கம் வந்து சூரிய தன்மையும் இடது பக்கம் சந்திரன் தன்மையும் உடையதாக இருப்பதனால் வலது பக்கம் விழும்போது சூரியனுக்கு சுக்கிரன் பகையினால நம்மளுக்கு நெகட்டிவான விஷயங்கள் நம்மளுக்கு ஆஹ் ஏற்படுத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அதே இது சமயம் பல்லி வந்து முகத்தில் விழுந்தால், முகத்தில் விழும்போது மகாலட்சுமி, அதாவது வருமானம் பெருக போகுது, தனப்பரவு கூட போகுது அப்படிங்கிறது அர்த்தம். அதே இது நம்மளுக்கு இடது பக்கத்தில் பல்லி விழுந்தால் நம்மளுக்கு வந்து ஏதோ செல்வ நிலை கூட போகுது அப்படிங்கிறத அர்த்தமாக எடுத்துக்கலாம்.
வீட்டுல பொதுவா ஒண்ணு ரெண்டு பல்லி தான் இருக்கும், உங்க பல்லியே இல்ல. ஆனா திடீர்னு பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள நிறைய பல்லி. எப்படின்னா பெட்ரூம்ல வந்து பல்லி இருக்கு, நைட்டு பல்லி கத்துது, அதே மாதிரி வந்துட்டு ஹால் ரூம்ல பல்லி இருக்கு, கதவு பின்னாடி பல்லி இருக்குன்னு அது என்ன அர்த்தம்?
அதாவது ஆஹ் வீட்டில் வந்து பல்லிகள் எல்லா இடத்துலையும் இருக்கலாம்.
இருக்கலாம்.
ஆனா சில இடத்துல இருக்கக்கூடாது. எந்த இடம்னா கிச்சன்ல இருக்கக்கூடாது அப்படிம்பாங்க. ஏன் பல்லி இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பூச்சிகள், சின்ன சின்ன பூச்சிகள் நிறைய இருக்கிற இடத்துல பல்லிகள் உருவாகும். அது பூச்சிகள் வீட்டில் அதிகமாக சேகரிக்க ஆரம்பிச்சு சேர்ந்துருச்சுனாலே பல்லிகள் வந்துடும், அந்த பூச்சிகளை எடுத்துக்கொள்வதுக்காக. அப்போ கிச்சன்ல வந்து பல்லிகள் நடமாட்டம் அதிகமாக இருந்துச்சுன்னா நிறைய பூச்சிகள் வந்து கிச்சன்ல வந்து உருவாயிருக்குது, கரப்பானு அந்த. அப்போ வந்து ஹெல்த் வைஸ் வீக்காக போகுது கிச்சன்ல இருந்துச்சுன்னா. கிச்சன் வந்து தென்கிழக்கு மூலை சைடு, அந்த சைடு வந்து நமக்கு பல்லிகள் நிறைய நீங்க பாத்தீங்கன்னா உங்கள் உடல் ஆரோக்கியத்தன்மை கெடுதல் இருக்குது, அதை வந்து சரி பண்ணுங்கிறத பய பல்லி வந்து ஐடென்டிஃபை பண்றது அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அதனால கிச்சன்ல இருக்கக்கூடாது பல்லி அப்படிங்கிறது. அதே மாதிரி பெட்ரூம்லயும் ரொம்ப இருக்கக்கூடாது அப்படிங்கிறது, பெட்ரூம்ல வந்து அதிகமாக இருக்க வேண்டாம் அப்படிங்கிறது நம்மளை முக்கியமாக எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது. அதனால கிச்சன் பெட்ரூம் வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல அந்த, ஆனா கிச்சன் தான் ரொம்ப பவர்ஃபுல்லா. அதே மாதிரி வடகிழக்கு மூலை வந்து பல்லியுடைய சவுண்ட் அதிகமாக இருந்துச்சுன்னா சித்தர்கள் மகான்களுடைய வழிபாடுகள் ஏதாச்சும் இருக்குது, அந்த வழிபாடுகள் கேட்குது, அந்த போட்டோஸ் ஏதோ வச்சு வழிபடணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். வடகிழக்கு மூலையில் பள்ளிகளை நிறைய பார்த்தீங்கன்னா மகான் சித்தர்களுடைய போட்டோஸ், ஜீவசமாதி வழிபாடுகள் இதெல்லாம் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அர்த்தமாக இருக்கும்.
பொதுவா இந்த கற்பாம்பூச்சி அப்படின்னாலே நிறைய பாத்ரூம்ல இருக்கும். அதுவும் வந்து ஒரு சில பேர் சொல்லுவாங்க, கற்பாம்பூச்சி வந்து இந்த நை இனப்பெருக்கம் செய்யற மாதிரி நான் நிறைய பாக்குறேன் வீட்டுல அப்படின்னா அது என்னது அர்த்தம்?
கரப்பாம்பூச்சி வந்து பெருகவே கூடாது, இனப்பெருக்கம் செய்யறதுனால கெட்டதுதான்.
ம் ம்
கரப்பாம்பூச்சி வந்து ஆஹ் எந்த வீட்டுல அதிகமாக இருக்கோ அந்த வீட்டு சுத்தத்தின் அளவு குறைவாக இருக்கும். அந்த வீடு கொஞ்சம் பழைய வீடாக இருக்கும், இடுக்குகள் அதிகமாக இருக்கும். அதனால அங்க வந்து கர கரப்பாம்பூச்சி வருது. அந்த கரப்பாம்பூச்சி அதிகமாக இருந்தால் அந்த வீட்டில் ஹெல்த் இஷ்யூஸ் அதிகமாகிக்கிட்டே இருக்குதுன்னு அர்த்தம். அந்த இடத்துல வந்து பல்லிகள் நிறைய உருவாயிடுச்சுன்னா உங்களுக்கு அது கண்ட்ரோல் பண்ண போறது, இறைசக்தி வந்து உங்களை காப்பாத்துதுன்னு அர்த்தம். அதனால கரப்பாம்பூச்சிகள் வந்து இனப்பெருக்க தன்மை பார்க்குவது உங்களுடைய ஹெல்த் அஃபெக்ட் ஆகிறது தான் அர்த்தமாக இருக்கும். ஆனால் சில கரப்பாம்பூச்சிகள் அதிகமாக இருக்கும்போது வெள்ளை கரப்பாம்பூச்சி ஒன்று உருவாகும். நிறைய கரப்பாம்பூச்சி இருக்கிற இடத்துல ஒரு வெள்ளை கரப்பாம்பூச்சி உருவாகும். அப்போ வந்து செல்வத்தினுடைய நீங்க பார்த்தீங்கன்னா செல்வம் சேரப்போகுது அப்படின்னு அர்த்தம். நீங்க பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கிய தன்மை தன்மை வந்து யாருக்கு கெடுதோ முதல்ல பணம் வர வரும், அப்போ உடல் ஆரோக்கியத்தன்மை வரும், குறையும். பணக்காரங்களுக்கு வந்து எதுவுமே முழுமையா அனுபவிக்க முடியாது, எல்லா காசும் இருக்கும், இதை எப்படி என்ஜாய் பண்ண, ஏன்னா உடல் வந்து ஒத்துழைக்காது, நல்ல சாப்பாடு சாப்பிட முடியாது, வாழ்க்கையில வந்து சுத்தி ஊர் ஊர்வலம் சுத்த முடியாது. இதெல்லாம் இருக்கும்போது அவங்களுக்கு அந்த பணம் காசை வைத்து ஆள தெரியாத தன்மை. அப்பங்கும்போது அதுதான் பணம் இருந்தாலும் ஆழத்தன்மை தெரியாத தன்மை இருக்கக்கூடிய இடத்தில் அதாவது உடல் ஆரோக்கியம் டல்லாகும் போது, உடல் ஆரோக்கிய கேடு வரும்போது பணம் வரும் அப்படின்னு அர்த்தம். அப்போ கரப்பாம்பூச்சியில் ஒரு வெள்ளை கரப்பாம்பூச்சி வந்துச்சுன்னா உடல் ஆரோக்கிய தன்மை கெட்டு போகுது. ஆனா ஏதோ ஒரு பணம் வரவு ஒண்ணு வரப்போகுதுங்கிறத ஐடென்டிஃபை பண்றது தான் அந்த வெள்ளை கரப்பாம்பூச்சி உடையது. அதனால உடல் ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்து கொள்ளணும். அதே மாதிரி பணம் சார்ந்த விஷயம் கரப்பாம்பூச்சி வந்து பறக்கும் போது வெள்ளை கரப்பாம்பூச்சி இருந்தாலும் பணம் சார்ந்த விஷயம் நமக்கு நடக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
ஓகே, இப்போ இன்னொன்னு, பல்லி வந்து சத்தமிடுறது வந்து ததாஸ்து அப்படின்னு சொல்லி சொல்றீங்க இல்லையா? பட் ஒரு சில பேர் வீட்டுல பல்லிகளும் நிறைய இருக்கும், ஆனா அவங்க வீட்டுல நிறைய நல்ல விஷயங்களும் நடக்கும். அது ஒரு சில பேர்ல அதை சாமி மாதிரி கும்பிட ஆரம்பிச்சிடுறாங்களே.
பல்லிகள் இருக்கிறது நல்ல விஷயம்தான். அது ததாஸ்து நல்லது நடக்கும். அவங்க வீட்டுல வந்து எப்பவுமே நல்லதாவே பேசிக்கிட்டு இருப்பாங்க. இந்த இந்த இடத்த முடிச்சிடலாமா, இந்த வீடை முடிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி, நம்ம பொண்ணு கல்யாணத்தை இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது அப்போ ஃபுல்லாக அந்த பல்லி சவுண்டு போட்டுக்கிட்டே இருக்கும். அதனால அவங்களுக்கு எல்லாமே மூவ்மெண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அவங்க வீட்டின் வார்த்தைகள் வந்து ரொம்ப அழகான வார்த்தைகளாக நல்ல சொற்களாக இருக்கும். அந்த வேலைக்காரங்களுக்கு ஒழுங்கா சாப்பாடு கொடுக்கணும், நீ சாப்பிட்டியா அப்படிங்கும்போது உடனே அங்கே இதாகும். இதெல்லாம் வந்து பல்லிக்கு பிடித்த ஒரு விஷயமாக இருக்கும். ஏன்னா மகாலட்சுமியாக இருப்பதனால் வீட்டில் பல்லி இல்லாத சில பேர் வந்து பல்லியவே சிலையாக வெள்ளி சிலையாக வைத்து பூஜையில் வைத்து வழிபடுவதும் உண்டு. அதே சமயம் நம்ம வந்து நிறைய பல்லி தோஷம் சில பேருக்கு டக்கு டக்குன்னு பல்லி எங்க போனாலும் பல்லி விழுற மாதிரி விழுந்துச்சுன்னா பல்லி தோஷம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற அர்த்தம். அதனால காஞ்சிபுரத்தில் உள்ள வரதராஜர் கோயில வந்து வெள் வெள்ளி பல்லி இருக்கு, தங்க பல்லி, அது ரெண்டையும் தொட்டு கும்பிட்டு வந்தா அந்த தோஷம் கலைஞ்சிரும். அதனால அந்த இதுவும் நீங்க பண்ணிடலாம். ஆனா ஒவ்வொரு பல்லி விழுந்துச்சுன்னா உடனே குளிச்சிருங்க. அது என் நல்ல இடத்துல விழுந்தாலும் கூட குளிச்சிடணும். குளிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த பல்லியுடைய கெட்ட தோஷங்களோ நல்ல தோஷங்களோ எதுவாக இருந்தாலும் குளிச்சுட்டு சாமிக்கு விளக்கேற்றி கும்பிட்டாலே தோசை நிவாரணம் ஆகிடும்.
பல்லி அடிக்கலாமா?
அடிக்கவே கூடாது, பல்லியை விரட்டக்கூடாது. பல்லியை விரட்டினா அந்த வீட்டை விட்டு போகவே போகாது. நீங்க எந்த பல்லியை விரட்டினாலும் அது திரும்ப உங்க வீட்டுக்குள்ள வந்து நிற்கும், ஏதாச்சும் ரூபத்துல வந்துடும். அதனால நீங்க பல்லியை விரட்டவும் முடியாது, அடிக்கவும் கூடாது. அடிக்க அடிக்க வந்து உங்களுக்கு நிறைய கெடுபலன்கள் உருவாகும். அதனால பல்லி அடிக்கிறவங்க வீட்டுல வந்து மேக்சிமம் ஹெல்த் வைஸ் ரொம்ப வீக் ஆகிட்டே போவாங்க. அதனால பல்லி அடிக்கக்கூடாது.
சோ பல்லி வந்து நம்மள சாபம் இடுன்றாங்களே, இது உண்மையா?
ஆமா, பல்லி வந்து அதாவது இறை சக்தி உடையது. ஆனா அது மிருகம் ஒரு இதுதான். அப்பங்கும்போது அந்த பல்லி எச்சம் நமக்கு கெடுதல் வரும். அந்த பல்லி எச்சம் போடுற இடம் புண்ணா ஸ்கின் ப்ராப்ளம் வரும். அப்படிங்கும்போது அது வந்து நமக்கு நெகட்டிவான விஷயங்களும் நமக்கு கொடுக்கக்கூடியதுதான். அதனால நம்ம வந்து பல்லியை வந்து ஆஹ் அடிக்கிறதோ விரட்டுறதோ இல்லாட்டா அதை வந்து ஒரு அந்த ச இது அதாவது கதவுக்கு இடுக்குல வச்சு சில பேர் எப்போ பார்த்தாலும் பல்லி வந்து கதவு இடுக்குலே தான் நிற்கிற மாதிரி இருக்கும். அதை போட்டு நச்சுறது இந்த மாதிரி பண்ணும்போது அது வந்து சபித்து தான் போகும். அதே மாதிரி பல்லியை விரட்டும் போது ஒரு வாளை துண்டிச்சுட்டு அது போகும்.
ம்.
அது வந்து துண்டிச்சுட்டு போனால் நான் உனக்கு எந்த தப்பும் பண்ணலை, நீ எதுக்கு என்ன விரட்டுறங்கிற மாதிரி அது துண்டிச்சுட்டு போகிற மாதிரி போகும். அந்த துண்டிச்சுட்டு போயிடுச்சுனாலே அதுவும் நம்மளுக்கு இதாகும். ஆனால் வரட்டாது, பயப்படக்கூடாது. அந்த பல்லியை வச்சு பயப்படக்கூடாது. எந்த வீட்டில் பல்லி முத்துன பல்லி, அதாவது ஒரு வாளுக்கு பக்கத்துல இன்னொரு வாள் வரும், குட்டி வாள்.
ஓ!
அந்த குட்டி வாள் வந்து எந்த வீட்டில் அதிகமாக அந்த பல்லியுடைய இது இருக்குதோ அங்க நிறைய ஆஹ் அதாவது நிரம்ப பெற்ற ஆஹ் நம்மளுடைய சித்தர் மகானுடைய ஒரு இது வந்து அருள் இருக்குது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
இறந்தவங்க பல்லி ரூபத்துல வருவாங்களா?
இறந்தவங்க பள்ளி ரூபத்துல வருவாங்கன்னு அப்படிலாம் இருக்க முடியாது. மகான்கள் சித்தர்களுக்கு தான் அந்த அற்புத வடிவங்கள் கிடைக்கும். இறந்தவங்க எல்லாரும் பள்ளிக்கு வந்து ஈக்குவலா வர முடியாது.
ஓகே. இப்போ சில இறந்தவங்க போட்டோ பக்கத்திலேயே பல்லி போய் போய் நிக்கிறது ஏதாவது நமக்கு சொல்ல நினைக்குதா?
அது வந்து என்னன்னா அந்த மகான்கள் சித்தர்கள் அம்சத்துக்குரியதுனால இவங்க வந்து அந்த இறந்தவங்க வந்து அந்த அம்சத்துக்குள்ளேயே கல்லறைகள் அந்த அந்த அம்சத்துக்குரிய ஜீவ சமாதியை அதை வந்து அவங்க தேடுறாங்க அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அதனால அந்த ஜீவ சம அவங்க அந்த இறந்தவங்க வந்து இந்த ஜீவ சமாதி வழிபாடுகள் நிறைய பண்ணியிருப்பாங்க. பள்ளிகள் அவங்க கூட இருந்து டிராவல் பண்ற மாதிரி அமைப்பு வந்து அந்த பள்ளி வந்து அவங்களாக இருக்க முடியாது.
நன்றி மேம்.
நன்றி.
வேலை வேண்டுமா? உடனே ப்ளூ ஓஷனை அணுகுங்கள். டென்த், டுவெல்த், டிப்ளமா, டிகிரி என அனைவருக்குமான நல்ல வேலை, உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப், இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் ரூபாய் முதல் முப்பதாயிரம் வரை பெறலாம். பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.